போதும் போதும், அப்புறம் பார்க்காதீங்க. முதல்ல லேட்டாக இருந்தால் நாளைக்கு இருந்துங்க. முதல்ல லென்த்தாக இருந்தாக்க நாளைக்கு இருந்துங்க.
என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு கேட்டா, வித்திரு தொழுகைய 3 ரக்காத்து தொடர்வதா சிறந்ததா அல்லது 2 ஒன்றும் தொழுவது சிறந்ததான்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப வித்திரு தொழுகையை மூண்டையும் சேர்த்து ஒன்றா தொழுவது சிறந்ததா, 2 தொழுதுட்டு பிறகு ஒன்று தொழுகிறது இப்படி தொழுவது சிறந்ததான்னு கேட்டுக்கிறாங்க. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து 13 அமைப்புகள்ல வித்திரு தொழுது இருக்காங்க. அப்ப முன்னுக்கால 2 ரெண்டா தொழுதுட்டு வந்து மூண்டையும் ஒன்றா சேர்த்து தொழுது இருக்கிறாங்க. 5 ரக்காத்துகளை மொத்தமாகவும் வித்திரு தொழுது இருக்கிறாங்க. 9 ரக்காத்துகளை மொத்தமாக சேர்த்தும் வித்திரு தொழுது இருக்கிறாங்க. அப்ப 3 ரக்காத் 5 ரக்காத் தொழுவும் பொழுது எப்படி தொழுவார்கள் என்று கேட்டால், இடையில் அத்தஹியாத்தில் உட்காராமல் மூன்றையும் எழுந்தே தொழுவார்கள். மூன்றாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்ந்து சலாம் கொடுப்பார்கள். 5 ரக்காத் தொழுவும் பொழுதும் அப்படித்தான் தொழுவார்கள். ஐந்தையும் எழுந்து எழுந்து அப்படியே தொழுது விட்டு ஐந்தாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் உட்கார்ந்து சலாம் கொடுப்பார்கள். சில வேளைகளில் 9 ரக்காத் தொழுது இருக்கிறார்கள் வித்திரு. அப்படி தொழுகின்ற பொழுது என்ன செய்திருக்கார்கள் என்றால், எழுந்து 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 8 ரக்காத் தொழுவார்கள். எட்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்வார்கள். எட்டாவது ரக்காத்தில் அத்தஹியாத்தில் அமர்வார்கள். சலாம் கொடுக்காமல் எழும்புவார்கள். எழுந்து ஒன்பதாவது ரக்காத்தை தொழுது விட்டு மீண்டும் அத்தஹியாத்திலிருந்து சலாம் கொடுப்பார்கள். இப்படி ஒரு முறையில் வித்திரு தொழுதிருக்கிறார்கள். அதே போன்று இரண்டும் ஒன்றும் வித்திரு தொழலாமா என்று கேட்டால், சஹீஹுல் புகாரியில அப்துல்லாஹி பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த 2 ரக்காத்துகளும் 3 ரக்காத்துகளும் ஒரு ரக்காத்தும் இரண்டுக்கு சலாம் கொடுத்து விட்டு பின்னர் ஒரு ரக்காத் தொழுதார்கள் என்று ஒரு அறிவிப்பு புகாரில வருது. அது ரசூலுல்லாஹ் சொன்னதாகவோ செஞ்சதாகவோ அவர் சொல்லல, அவர் அப்படி தொழுவார் அப்படி அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே செய்தி இப்னு ஹுசைமாவுல அல்லது இப்னு ஹிப்பான்ல, இப்னு ஹிப்பான் என்ற கிரந்தத்தில் வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்யுமாறு சொன்னார்கள் என்று அப்துல்லா இப்னு உமர் சொல்லுகிறார்கள். இரண்டும் ஒன்றும் இவ்வாறு நபிகளார் தொழுததை தொழுமாறு சொன்னார்கள் என்று வருகிறது. முஸ்னத் அகமதிலே அப்படி செய்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். எனவே நீங்கள் எந்த விதத்திலும் தொழுது கொள்ளலாம். நபிகளார் தொழுத முழு அமைப்பிலும் தொழுவலாம். 2 தொழுது விட்டு சலாம் கொடுத்து விட்டு இன்னும் ஒன்றும் தொழுவலாம். அதே போல மூன்றையும் சேர்த்து நீங்கள் தொழுது விட்டு மூன்றாவது ரக்காத்தில் அத்திஹாத்திலிருந்தும் தொழலாம். இதில் எது சிறந்ததுன்னு கேட்கிறார்கள். நபிகளார் சொன்ன அனைத்தும் சிறந்ததுதான். ரசூலுல்லாஹ் செய்ததாக வந்தால் அது எல்லாமே சிறந்தது. அப்படி வரக்கூடியவைகளை நாம் எப்படி செய்ய வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹ் செய்த அத்தனையும் வாழ்க்கையில் ஒரு தரமாவது செய்ய வேண்டும்.
மூன்றையும் ஒன்றாக தொழுவது, இரண்டும் ஒன்றுமாக ஒரு தரம், ஒரு ரெண்டு மூணு தரம், அப்படி ஏதோ வாழ்க்கையில எல்லாவற்றையும் தொழுது கொள்வது அதுதான் மிகவும் பொருத்தமானது என்று அறிஞர்களுடைய கருத்தாக இமாம் இப்னு கையும் ஜவுசி அவர்கள் பல இடங்களில் இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் பலவிதமாக செய்ததாக வந்தால் ஒவ்வொரு தரத்தில் ஒவ்வொன்றையும் செய்யுங்கள், அதுதான் ஏற்றமானது என்று சொல்லுகிறார்கள். அதுதான் சிறந்தது. அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டா, பெண்கள் தொழும்போது அவர்களின் கால்கள் வெளியில் தெரியலாமா அல்லது கால்களை மறைத்து தொழ வேண்டுமா என்று கேட்கிறாங்க. இப்ப கால்களை மறைத்து தொழணுமா திறந்து தொழுவணுமா என்று அந்த பேசக்கூடிய செய்தியில பார்த்தால் கால்களை மறைக்க வேண்டும் என்று சிலவங்க சொல்றாங்க. அதுக்கு ஒரு ஹதீஸ் ஒன்று காட்டுவாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஒரு பெண் ஒரே ஆடையில் தொழலாமா, ஒரே ஆடையில் பெண் தொழலாமா யார் ரசூலுல்லாஹ் என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அந்த ஆடை அவளுடைய முழுமையாக பாதங்களையும் மறைக்குமாக இருந்தால் தொழலாம் என்று சொன்னார்கள். இந்த நபிமொழி மட்டும்தான் காலை மறைக்க வேண்டும் என்பதற்கு இடம்பெற்ற செய்தி. அந்த செய்தி லைஃப் ஆனது. அறிஞர்கள் அதை பலவீனம் என்கிறார்கள். வேறு எந்த ஹதீசுகளும் பாதத்தை மறைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எந்த ஹதீஸ்களும் கிடையாது. அதனால் அறிஞர்கள், பெரும்பாலான அறிஞர்கள், ஒரு சிலரை தவிர பெரும்பாலான அறிஞர்கள் அந்த ஹதீஸின் அடிப்படையில் பெண்கள் காலை மறைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எனவே நபிமொழியின் அடிப்படையில் கால் மறைத்துத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. தொழும் பொழுது பாதங்கள் தெரிவதால் தவறு கிடையாது. ஆனால் சில அறிஞர்கள் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது சொல்லுகிறார்கள், ஆண்கள் இருப்பார்களாக இருந்தால், நீங்கள் தொழுகின்ற இடத்தில் மகரம் இல்லாத ஆண்கள் இருப்பார்களாக இருந்தால் உங்கள் பாதங்களை மறைக்க வேண்டும் என்று அவர்கள் பாதங்களை பார்ப்பார்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் பாதங்களை மறைக்க வேண்டும். ஒரு பெண் வெளியில் செல்லும் பொழுது அவளுடைய பாதம் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும், ஆண்களுக்கு முன்னால் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். தொழுகையில் வெளியாண்கள் இல்லாத இடத்தில் தொழுவதாக இருந்தால் அவள் என்ன செய்ய தேவையில்லை, பாதங்களை மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப பள்ளி வாயில திரை போட்டிருக்கிறாங்க, நாங்க பின்னால தொழுவுறோம், இப்ப மறைக்கணுமான்னு கேட்டா தேவையில்லை, உங்களை ஆணும் பார்க்க மாட்டாங்க, அதனால மறைக்க வேண்டிய அவசியம், சொக்ஸா சொல்றது நீங்க, அது போட வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு கேட்டா, அதாவது தொழுகையில இமாம் குனூத் ஓதினால், வித்திர் தொழுகையில இமாம், நாங்க அன்றைக்கு வித்திர் குனூத் சம்பந்தமா சொன்னோம், ஓதலாம் என்ற கருத்தும் இருக்குது, ஓத தேவையில்லைன்ற கருத்தும் இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் ஓதினதாக எந்த செய்தியும் இல்லை. சில சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் குனூத் ஓதினதாக செய்திகள் இருக்கு. இப்ப கேள்வி அவங்க என்ன கேட்கறாங்க என்றால், குனூத் ஓதுற இமாமுக்கு பின்னால நாங்கள் தொழுதால் அந்த குனூத்துக்கு ஆமீன் சொல்லலாமா அப்படி கேட்கறாங்க. ஆமீன் சொல்லலாம்.
குனூத் ஓதினால் ஆமீன் சொல்ல வேண்டும். நசாயி, முஸ்னத் அகமது போன்ற கிரந்தங்களிலே, இப்ப ரெண்டுலேயும் வெவ்வேறு ஹதீஸ். முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஹதீஸ்ல ஆமீன் அதாவது கையேந்தினாங்கன்னு வந்திருக்குது. குனூத்துல கையேந்தினாங்க என்ற செய்தி முஸ்னத் அகமதுல பதிவாயிருக்கிறது. நசாய் என்ற கிரந்தத்துல ஆமீன் சொன்னார்கள் என்ற செய்தியும் பதிவாயிருக்கிறது. அது வித்ருல அல்ல, குனூத்து நாசிலாவில. ஏதாவது குனூத்துல ஓதினா என்ன செய்யலாம்? ஆமீன் சொல்லலாம். இமாம் சத்தமாக ஓதும் பொழுது நாங்கள் கையேந்தலாம், ஆமீன் சொல்லலாம் என்பது அந்த இரண்டு கிரந்தங்களிலும் பதியப்பட்ட செய்தியிலிருந்து நமக்கு தெளிவாகிறது. அப்படி இமாம் ஓதினால் பின்னால் இருந்தால் நாங்களும் கையேந்தி என்ன செய்யலாம்? அந்த துவாவுக்கு ஆமீன் சொல்லலாம். இது என்னமோ எழுதிக்கிறான் விளங்கையில். வாசிங்க கொஞ்சம்.
ஒரு வேண்டுகோள், பயான் செய்யும் போது கூறும் குர்ஆன் வசனத்திற்கு அத்தியாயம் வசனம் கூறினால் குறிப்பு எழுத எங்களுக்கு வசதியாக இருக்கும்.
இலக்கம் இன்ஷா அல்லாஹ். பயான் செய்யும் போது சொல்லப்படுகின்ற குர்ஆன் வசனங்களுக்கு அந்த அத்தியாயத்துடைய நம்பரையும் என்னத்தையும் அந்த வசனங்களுடைய நம்பரையும் சொன்னா எங்களுக்கு பார்க்கறதுக்கு வசதியா இருக்குன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால வார பயான்கள் சிலதுல சொல்லியிருக்கிறேன், சிலது சொல்லாம விட்டுருக்கு. இன்ஷா அல்லாஹ் இதுக்கு பின்னால வார எல்லாத்துலையும் அப்படி அந்த இலக்கங்கள் நாங்க சொல்லிக்கொள்வோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு சகோதரர்களே, தயவு செய்து அனைவரும் நாளை முதல் கரெக்டாக 10:30க்கெல்லாம் வந்துருங்க. இன்றைக்கு 11 மணிக்கு தான் நிகழ்ச்சி ஆரம்பித்தோம். இன்றைக்கு லேட்டாக போனதுக்கு காரணம் நம்ம தாமதமாக வந்தது தான். பெண்கள் கூட சீக்கிரம் வந்துடுறாங்க. ஆண்கள் யாரும் நம்ம முறையாக டயத்துக்கு வர்றதில்லை. தயவு செஞ்சு 10:30 மணிக்கு வந்துருங்க. நீங்கள் 10:30 மணிக்கு வந்துட்டா உடனே நிகழ்ச்சியில் ஆரம்பிச்சிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.